அனைவருக்கும் வணக்கம். மேசராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டு 2024 எப்படி அமைய போகிறது என்று பார்க்கும்போது தமிழ் வருடம் மிக சிறந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக மேசராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. ஏனென்றால் ஜன்மராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் நுழைய போகிறார். இந்த வருடம் முழுவதும் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று சனி சஞ்சரிக்கிறார் என பல கிரகநிலைகளில் இருக்கக்கூடிய அற்புதமான நிகழ்வுகள் மேசராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளையும் சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறும் யோகத்தையும் மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் தமிழ் வருடம் அற்புதமான மாற்றங்களை 2024-25 ஏற்படுத்தி கொடுக்க போகிறது என்பதை கிரகநிலைகள் மேசராசிக்காரர்களுக்கு தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. மேசராசிக்காரர்களுக்கு கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது தமிழ் புத்தாண்டு எப்படி உள்ளது என்று பார்க்கலாம். தமிழ் புத்தாண்டு 2024 இன்று கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது, தமிழ் புத்தாண்டு வருடம் முழுவதும் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்ன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு தமிழ் வருடம் பிறக்கக்கூடிய ஏப்ரல் 14ஆம் தேதி அன்று மிக வலுவாக மேச ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. அது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் குரு தமிழ் வருடம் பிறந்ததிலிருந்து 15 நாட்கள் அங்கு வலுவாக சஞ்சரிப்பார். அதற்கு பிறகு தனது பகை கிரகமான சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்கு மாறி அங்கு வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. இந்த வருடத்தின் இறுதியில் வலுவாக ரிஷபராசியில் தான் சஞ்சரிக்க போகிறார். எனவே குருவினுடைய அமைப்பு பெரும்பாலும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அமைப்பாக ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் போதுதான் அமைந்திருக்கிறது. எனவே குரு தனது பகை கிரகமாக சுக்கிரனை பார்த்தாலும் சுக்கிரன் சமகிரகமாக பார்க்கிறார். எனவேதான் ரிஷபராசியில் குரு அமர்ந்திருக்கக்கூடிய வேளையில் பல்வேறு விதமான நன்மைகள் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகியுள்ளது. இது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை மிக வலுவாக கன்னி ராசி, விருச்சிக ராசி மற்றும் மகர ராசி ஆகிய மூன்று ராசிகளில் அவரது சுப பார்வை நேரடியாக பதிகிறது. எனவே பல்வேறு இடங்கள் வலுப்படுவதன் காரணமாக பல தடைகள் விலகி நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த வருடம் முழுவதும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த வருடம் முழுவதுமே சனி ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கும்பராசியில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. சனியின் அமைப்பு பல்வேறு விதமான தடைகளை விலக்கி நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பொதுவாகவே சனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெறுவது என்பது குடம் குடமாய் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் வழியையும் உறுதி செய்யும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில்தான் இந்த தமிழ் வருடம் முழுவதுமே சனி வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. சனியின் அமைப்பில் மாறுதல் இல்லை என்பது மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். குரு மற்றும் சனியின் வக்ர பெயர்ச்சி நடைபெற்றாலும் கூட இரண்டு கிரக நிலைகளின் அமைப்பும் மிக வலுவான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ராகு குருவின் ஆட்சி வீடான மீன ராசியிலும் மோட்சக்காரகரான கேது புதனின் ஆட்சி வீடான கன்னி ராசியிலும் அமர்ந்து சஞ்சரிக்கின்றன. சமபலம் வாய்ந்த இரண்டு கிரக நிலைகளின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு நிஜ வாழ்க்கையில பல்வேறு வகையான எதிர்பாராத அற்புதமான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலை உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. பெரும்பாலும் இந்த வருடம் முழுவதும் ராகு மற்றும் கேதுவின் அமைப்பில் எந்த விதமான மாறுதலும் இல்லை. முன்னோக்கி நகரக்கூடிய கிரகங்கள் இந்த தமிழ் வருடம் முடிந்ததற்கு பிறகு ராகு கும்பராசியிலும் கேது சிம்மராசியிலும் நுழைய இருக்கின்றனர். இருந்தாலும் இந்த வருடம் முழுவதுமே பொதுவாக சமகிரக நிலைகளின் வீட்டில் சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் விலகி நன்மை தீமை கலந்து சமபலம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் கூட கேது சிம்மராசியில் நுழைவதை விட கன்னிராசியில் சஞ்சரிப்பதால் நல்ல மாறுதல் நிச்சயமாக கிடைப்பதற்கான யோகமும் எதிர்மறையான எண்ணங்கள், கற்பனையான பயங்கள், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்றவை நீங்கி அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் தமிழ் வருடம் பிறக்கும் போது மிக வலுவாக கும்பராசியில் சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். தமிழ் வருடம் துவங்கிய 9 நாளில் குருவின் ஆட்சி வீடான மீன ராசிக்குள் மாறுகிறாருங்க. ஏப்ரல் 22ஆம் தேதியிலிருந்து மீன ராசிக்கு மாறக்கூடிய குரு பகவான் நட்பு கிரகமான செவ்வாய் பல்வேறு விதமான மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் செவ்வாய் அங்கு வலுவாக 45 நாட்கள் சஞ்சரிப்பார். அதற்கு பிறகு மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம் என பல்வேறு இடங்கள்ல இந்த தமிழ் வருடம் முழுவதும் சஞ்சரிக்க போகிறாருங்க. செவ்வாயினுடைய சஞ்சார அமைப்பை பார்க்கும்போது விருச்சகம், தனுசு மற்றும் மகரம் ஆகிய ராசிகளை தவிர மற்ற அனைத்து இடங்களிலும் இந்த தமிழ் வருடம் முழுவதும் சஞ்சரிக்க போகிறார். இதிலும் குறிப்பாக உச்சம் இல்லாத ஒரு தமிழ் வருடமாக பார்க்கப்படுகிறது. மங்களகாரகனின் உச்சம் இல்லாத இந்த தருணத்தில் ஆட்சி பலம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக உண்டு. எனவே பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் நடைபெறும். விவசாயம் உள்ளிட்ட அனைத்து விதமான பணிகளையும் கடன் வாங்காமலே மேற்கொள்வதற்கான யோகத்தை நிச்சயமாக மங்களக்காரகன் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. மங்களக்காரகனின் அமைப்பு மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களை கூட விலக்கி மங்களகரமான சுப நிகழ்வுகள், மங்கள ஓசை இல்லத்தில் கேட்பதற்கான வாய்ப்பையும் வழியையும் மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுப்பது கூடுதல் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இப்படி நவகிரகங்களிலே மிக முக்கியமான 5 கிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் 12 இடங்களிலும் 12 முறைக்கு மேலாக வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே சந்திரனின் அமைப்பு இன்பம் துன்பம் கலந்த ஒரு ஆண்டாக அமைவதற்கான வாய்ப்பும் சில நேரங்களில் எதிர்பாராத இன்ப அதிர்ச்சியும் எதிர்பாராத சிரமத்தையும் சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை சந்திரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கக்கூடிய தருணத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. தமிழ் புத்தாண்டு பிறந்த 12 நாட்களுக்கு பிறகு உச்ச நிவர்த்தி பெறுகிறார். மட்டுமல்லாது 12 இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வருடம் முடியும் தருவாயிலும் உச்சம் பெற்று வலுவாக சஞ்சரிப்பார். எனவே சுக்கிரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இந்த வருடம் முழுவதும் நல்ல பலன்களையும் சாதகமான முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் குரு இருப்பது உள்ளிட்ட பல அற்புதமான கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் சுக்கிரனுடைய பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. புதன் இந்த தமிழ் புத்தாண்டு துவங்கக்கூடிய தருணத்தில் வக்ரகதியில் மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். தமிழ் புத்தாண்டு துவங்கிய 3 தினங்களிலே வக்ர நிவர்த்தி பெற்று சுபத்துவ பாதையில் மிக வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. மட்டுமல்லாது புதன் இந்த வருடத்தில் 12 இடங்களிலுமே மாறி மாறி சஞ்சரிக்க போகிறார். உச்சமும் ஆட்சி பலமும் பெறக்கூடிய புதனின் அமைப்பு புத ஆதித்ய புத சுக்கிர யோகம் உள்ளிட்ட பலவற்றை நிறைந்து கொடுப்பதால் பல பணிகளை தடையில்லாமல் சிரமம் இல்லாமல் மிக சிறப்பாக முடித்துக் கொள்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சூரியனை பொறுத்த வரைக்கும் வருடத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்றும் அடுத்த 5 மாதங்களில் ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிப்பார். இந்த வருடத்தில் சூரியன் 12 இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிப்பாருங்க. சூரியனுடைய மாறுதல் வாழ்வில் இன்ப துன்பம் கலந்த நிகழ்வு உண்டு என்பதை யதார்த்தமாக உறுதிப்படுத்துகிறது. எனவேதான் சூரியன் கையாளக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு பல்வேறு வகையில நல்ல மாற்றத்தையும் அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் அதிரடியான பல அரசியல் ரீதியான மாற்றங்கள் உட்பட பலவற்றை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு உண்டு என்பதை உறுதிப்படுத்துகின்றன. இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இந்த தமிழ் வருடத்தில் இருக்க குடும்பம், உத்தியோகம், தொழில் என அனைத்திலும் எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது மேசராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் குரு தமிழ் புத்தாண்டு துவங்கிய 18 நாட்களுக்கு பிறகு மிக வலுவாக இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் நுழைகிறார். எனவே குடும்பஸ்தானம் தனஸ்தானம் வலுப்பெறக்கூடிய வகையில் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நடைபெறும். கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். பூர்வீக சொத்துக்கள் உள்ளிட்ட குடும்ப ரீதியாக சந்திக்கக்கூடிய பல சிரமங்கள் விலகி மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் அபரிவிதமாக இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க குரு. அது மட்டுமல்லாது லாபஸ்தானத்தில் வலுவாக ஆட்சி பலம் பெற்று சனி இந்த வருடம் முழுவதும் சிறப்பான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். எனவே திட்டமிட்டதை விட உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நல்ல சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். நிரந்தர அரசு வேலை வாய்ப்பு உட்பட பல நன்மைகளை மிக அபரிவிதமாக பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக மேசராசிக்காரர்களுக்கு உண்டு. தடையை சந்தித்து வரக்கூடிய பல நிகழ்வுகளில் நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும். தொழில்துறை வியாபாரத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சியும் புதிய முதலீடுகளை மிக சிறப்பாக மேற்கொண்டு எதிர்பார்க்கிறபடியே புதிய ஒப்பந்தங்கள் உள்ளிட்ட பல மனதிற்கு நிறைவளிக்கக்கூடிய நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. நேர்மையாகவும் கடின உழைப்பையும் செயல்படுத்தக்கூடிய மேசராசிக்காரர்களுக்கு தொழில்துறையில் உங்களுடைய திட்டங்கள் அனைத்தையும் மிக சிறப்பான முறையில் செய்து முடிப்பதோடு லாபத்தை நிறைந்து பெறுவதற்கான யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. உத்தியோகம் சார்ந்த விசுவாசமே உத்தியோக ரீதியான வளர்ச்சியில் மிக பெரிய அளவில் பங்கு வகிக்கக்கூடிய ஒன்றாகவும் பார்க்கப்படுகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உச்சம் பெற்று வலுவாக சஞ்சரிக்கிறார். 12 இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிப்பதால் கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். திட்டமிட்ட பணிகளில் சில அலைச்சலை சந்தித்தாலும் கூட சுக்கிரனின் அமைப்பு மிக வலுவான முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் நம்பிக்கையும் அரசியல் மாறுதல்களையும் நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக மேஷராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகின்றன. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு விரயத்திலும் கேது ஆறிலும் இருப்பது நேரடியான சில சுப மாற்றங்களை சந்திப்பதற்கான யோகத்தையும் உறுதிப்படுத்திக் கொண்டிருக்கின்றன. விவசாயத்துறையின் அதிபதியான ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பெரும்பாலும் சாதகமாக சஞ்சரிக்கிறார். எனவே விவசாயம் சார்ந்த பணிகளை முன்கூட்டியே கணித்து திட்டமிட்டு செயல்படுவதற்கான யோகம் உண்டு. மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஏனென்றால் வக்ரகதியில் சஞ்சரிக்கக்கூடிய புதனும் 3 தினங்களில் வக்ர நிவர்த்தி பெற்று நேர்கதியில் திரும்புகிறார். எனவே கல்வியில் எதிர்பார்த்தபடி இனிமையான சூழலும் உயர்கல்வி சார்ந்த விஷயங்களும் மிக சிறப்பாக நடைபெறும். பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் வலுவாக அமரக்கூடிய இந்த தமிழ் வருடம் மற்ற அனைவரையும் விட சிம்மராசிக்கார் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஜென்மராசியில் உச்சம் பெற்றும் ராசியின் அதிபதியான செவ்வாயின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு தனஸ்தானத்தில் வலுவாக அமர்வதும் பெண்மணிகளுக்கு சிங்கநடை ஓட்டு முன்னேறக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை குரு சுக்கிரன் உட்பட பல கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. மேலும் இந்த தமிழ் வருடத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான வருடமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக மேசராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும்.